எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பேட்ச் ஃபிஃப்டி ஃபைவ்ல சிவலலிதா காசிராஜன் பேசுகிறேன். ஐம்பது வயசுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா வியாதியுமே இருக்கிற மாதிரி ஒபிசிட்டியில் ஆரம்பித்து எல்லாமே எனக்கு தொந்தரவுகள் இருக்குது. ஆளை பார்த்தாலே தெரியும் உப்பி போய் இருக்கிற மாதிரி இருக்கும். முத்திரைகளை கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தில் படிக்க சேர்ந்தேன். ஆனால் ஒவ்வொரு அந்தந்த வாரங்களுக்கு என்னென்ன பாடம் எடுத்தாங்களோ அந்த முத்திரைகளை மட்டும்தான் செஞ்சுட்டு வந்தேன். செய்யத்திலேயே இடையிலேயே எனக்கு கழுத்து கொஞ்சம் தேஞ்ச மாதிரி தெரிகிற அப்படின்னு மற்றவங்க சொன்னாங்க. அடுத்து ஆனந்த முத்திரை செஞ்சதுக்கப்புறம் உடம்புகள்லாம் ஒரு வித வலி குறைஞ்ச உணர்வை அனுபவிச்சேன். அதுக்கப்புறம் அப்பான முத்திரை, பிராண முத்திரை அந்த காம்பினேஷன் அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் செஞ்சதுக்கப்புறம் என்னவோ ஒரு மாற்றம் எனக்குள்ளே தெரியுதுங்கிறத உணர முடிஞ்சுது. மேம் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த முத்திரைகளை மட்டும் ஃபாலோ பண்ணேன். இந்த மாதம் என்னோட சுகர் லெவல் கம்மியாயிருக்கு. ஸோ ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு அற்புதம் இருக்குது. நேரில் ஒரு சித்தரை பார்த்த மாதிரி ஒரு அனுபவம். இது மிகைப்படுத்தலான வார்த்தை இல்லை, ஆனால் அதை உணர்வு பூர்வமாக நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நன்றி மேம்.